அன்புக்குரியவர்களே, என்னுடைய ஸ்கூல்மேட் ஒருத்தவனை ரொம்ப நாளைக்கு அப்புறம் கோயம்புத்தூரில் சந்திக்கிற வாய்ப்பு கிடச்சிது. கவர்மெண்ட் ஜாப்லேருந்து ரிட்டையர் ஆனவருங்க. அவர்கிட்ட கேட்டேன், என்னப்பா வாழ்க்கையெல்லாம் அமோகமாக போகுதா அப்படின்னு கேட்டேன். அவன் சொன்னான், ஏன்டா இந்த வயிற்றுச்சலை கேட்குற, பையனை MBBS படிக்க வச்சேன், பொண்ணை கோயம்புத்தூரில் இருக்க ஒரு பெரிய காலேஜில் இன்ஜினியரிங் படிக்க வச்சேன். இந்த ஃபீஸுக்கே லட்சக்கணக்கில் பணம் செலவாகி சர்வீஸில் இருக்கும்போதே எல்லா லோனையும் போட்டு பசங்களை படிக்க வச்சு அதுங்களுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு பொண்டாட்டி நச்சரிப்பு தாங்காமல் சொந்த ஊரில் ஒரு வீடு, கோயம்புத்தூரில் ஒரு வீடு, இதெல்லாம் வாங்கி இந்த கடனெல்லாம் ஒரு வழியாக அடைச்சி முடித்து இப்போ வர்ற பென்ஷனில் இஎம்ஐயும் கட்டிக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருக்கேன். இதாண்டா என் லைஃபு அப்படின்னா. இவனுடைய அனுபவங்கள் எனக்கு ஒரு கதையை ஞாபகப்படுத்துச்சுங்க. அந்த கதையை உங்ககிட்ட சொல்லணும்னு ஆசைப்பட்றேன். ஒரு குரு சிஷ்யன் ரெண்டு பேர் இருந்தாங்க. குரு அடிக்கடி சிஷ்யனுக்கு சொன்ன அட்வைஸு, வாழ்க்கையில் எந்த ஆசாபாசமும் வச்சுக்கூடாது, எல்லாத்தையும் திறந்துடணும் அப்படின்னு சொன்னாருங்க. சிஷ்யன் குரு சொன்னதை வேதமாக நினச்சிக்கிட்டு இடுப்பில் ஒரு துண்டை தவிர வேறு எதுவும் அவங்ககிட்ட கிடையாதுங்க. அவன் தினமும் குரு போயிட்டாருங்க. அவன் தினமும் கிராமத்துக்கு போய் அவனுக்கு தேவையான உணவை பிச்சை எடுத்து சாப்பிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருந்தான். இந்த இடுப்பில் ஒரு துண்டு கட்டியிருந்தான் இல்லைங்களா, அதை ஒரு நாள் எலி கடிச்சிடுச்சுங்க. ஓட்டை ஓட்டையாக ஆகிப்போச்சு. இந்த ஓட்டை துண்டையே கட்டிக்கிட்டு கிராமத்தில் போய் பிச்சை எடுத்தான். கிராமத்தில் இருந்தவங்களாம் திட்டி, என்னையா இது, ஏன் இப்படி கிழிஞ்சு போன துண்டு கட்டிருக்கேன்னு. நான் என்ன பண்ணுறது, எலி கடிச்சு ஓட்டை ஓட்டையாக ஆக்கிடுச்சு அப்படின்னா. உடனே கிராமத்து ஜனங்க ஒரு பூனையை கொடுத்து, இந்த பூனையை வச்சு அந்த எலியை பிடிச்சிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டாங்க. இவன் பூனையை கொண்டாந்து அவன் குடிசையில் வச்சு வளர்க்க ஆரம்பித்தாங்க. பூனை சும்மா இருக்குமா, பால் கொடுக்கணும்ல அதுக்கு. மறுநாள் போய் கிராமத்து ஜனங்கிட்ட பூனைக்கு பால் வேணும், பால் கொடுங்கன்னா. ஜனங்களுக்கு பூனையும் வாங்கிக்கிட்டு அதுக்கு பாலும் கேட்குறானேன்னு இவன் மேலே பயங்கர கடுப்புங்க. அந்த கிராமத்து தலைவர் என்ன சொல்லிட்டார், யோ சும்மா நச்சரிச்சினே இருக்கிற, உனக்கு ஒரு பசுமாட்டை தானமாக கொடுத்துட்றான், அதை வச்சு அதோட பாலை கறந்து பூனைக்கு ஊற்றியான்ட்டாருங்க. பசுமாட்டை கொடுத்தாங்க. அதை எடுத்துக்கிட்டு போய் ஒரு இடத்துல கட்டி பால் கறக்கணுமே, மாடு நான் பால் சும்மாவா கொடுக்கும், அதுக்கு புல் கொடுக்கணும். மறுபடியும் கிராமத்துக்கு போய் எனக்கு கொஞ்சம் புல் கொடுங்க மாட்டுக்கு வைக்கணுன்னாங்க. உடனே ஜனங்கள் எல்லாம் சேர்ந்து உனக்கு ஒரு புறம்போக்கு நிலத்தை எழுதி கொடுத்துட்றோம், அதில் நீ புல் வைப்பியோ நெல் வைப்பியோ ஏதாவது பண்ணி அந்த மாட்டுக்கு நீ வந்து உணவு கொடுத்துக்கோ, சாப்பாடு கொடுத்து வளர்த்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ அந்த புறம்போக்கு நிலம் அதில் பயிர் வச்சு அவன் பாட்டுக்கு இருக்க ஆரம்பித்தாங்க. குரு ஒரு நாள் அந்த பக்கம் போனவர் இவனை பார்க்க வந்தாருங்க. பார்க்க வந்துட்டு, ஆஹா, நல்லா செட்டில் ஆகிட்டியேடா. பண்ணைக்கு நடுவில் ஒரு வீடு, ஒரு மாடு, அந்த மாட்டுக்கு பால் கறக்க ஒரு ஆள், அவங்களுக்கெல்லாம் சோறாக்கி போட உனக்கு ஒரு சம்சாரம், உனக்கு ஒரு குடும்பம், பரவாயில்லையே, எப்படிடா இவ்வளோ வசதி வந்தது அப்படின்னாருங்க. உடனே அந்த சிஷ்யன் என்ன சொன்னால், எல்லாம் நீங்கள் சொல்லிங்கல்ல, இந்த துண்டால் வந்த வெனதான் சாமி அப்படின்னாங்க. என்னடா ஆச்சு அப்படின்னாரு. அவன் கதையை மொத்தமாக சொல்லிட்டு, எல்லாம் இந்த ஓட்டத்துண்டால் வந்த நிலமை சாமி அப்படின்னு சொல்லி முடித்தாங்க. கதை நல்லா இருக்குங்களா? வாழ்க வளமுடன்.